வணக்கம் மக்களே. கரூர் சம்பவத்தை வச்சு இந்த சோ கால்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மீடியாக்களும் சில யூடியூப் சேனல்களும் எவ்வளவு கல்லா கட்ட முடியுமோ அவ்வளவு கல்லா கட்டிவிட்டு இனி இந்த விஷயம் தேராதுன்னு மெல்ல மெல்ல வேறு செய்திகளுக்கு தாவி கொண்டிருக்கின்றன. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, கரூர் சம்பவத்தை வைத்து என்னத்தை சாதித்தீர்கள்? நல்லா கல்லா கட்டினதை தவிர திரு விஜய் மேல் முழு பழியும் தூக்கி போட ராப்பகலாக தம் கட்டினீர்கள். ஒரு பர்சன்டேஜாவது திரு விஜய் மேல் பொதுமக்களுக்கு கோபம் வந்ததா? பொதுமக்களை விடுங்க, அட்லீஸ்ட் மரணம் அடைந்தவர்கள் குடும்பத்தினராவது திரு விஜய் மீது கோபம் அடைந்தனார்களா? இல்லையே. பிறகு பத்து நாளாக எதுக்கு தம் கட்டினீங்க? ஒன்றுமே நடக்கவில்லை. மக்கள் உங்கள் செய்திகளை நம்பவில்லை என்று தானே அர்த்தம். விஷயம் கோர்ட்டில் இருக்கிறது, விசாரணையில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஏன் பொய்யாக கட்டமைக்கிறீர்கள்? புதிதாக அரசியலுக்கு வந்த ஒருத்தரின் அரசியல் வாழ்வையே ஏன் புதைக்க பார்க்கிறீர்கள்? மக்களின் விருப்பத்திற்கு எதிராக உங்களால் ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாது என்பதை என்னைக்கு புரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? டிஆர்பி ரேட்டிங்காக எவ்வளவு விசித்திரமாக நடந்து கொள்கிறீர்கள்? நாளைக்கு திரு விஜய் அவர்களே தேர்தல் பரப்புரைக்கு வந்தால் கொஞ்சம் கூட யோசிக்காம அதையும் முதல் நாள் ராத்திரியில் இருந்தே லைவ் கவரேஜ் செய்ய வந்து விடுவீர்கள். இவரைத்தான் குழி தோண்டி புதைக்க தம் கட்டணும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. லைவ் டெலிகாஸ்ட் செய்து கள்ள கட்ட ஆரம்பித்து விடுவீர்கள். திரு விஜய் அவர்கள் முன்னிலும் வலிமையாக வந்து மக்களிடம் தேர்தலை பரப்புரை செய்வார். இப்போது உள்ள செல்வாக்கை காட்டிலும் பல மடங்கு செல்வாக்கு அதிகரித்து உள்ளதை கண்கூடாக காண்பீர்கள். திரு விஜய்க்கு இது தன்னையே செதுக்கிக் கொண்ட காலம். யார் நண்பர்கள் யார் எதிரிகள் என்று புரிந்து கொண்ட காலம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். விரைவில் அவர் மக்களை சந்திக்க வருவார், முன்னிலும் வலிமையாக. நன்றி மக்களே.